தித்திக்கும் தெள்ளமுதை தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே. தித்திக்கும் தெள்ளமுதை தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே. புத்திக்குள் உண்ணப்படும் தேனே, புத்திக்குள் உண்ணப்படும் தேனே, உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்பக்கேள். உன்னோடு உவந்து உரைக்கும் விண்ணப்பம் உண்டு விளம்பக்கேள். தித்திக்கும் தெள்ளமுதை தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, முத்திக்கனியே என் முத்தமிழே. மண்ணில் குறவென்றோ பள்ளு என்றோ கொள்வார், மண்ணில் குறவென்றோ பள்ளு என்றோ கொள்வார். கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று எழுத்து உண்டோ, கொடுப்பாய்க்கு உறவு என்று மூன்று எழுத்து உண்டோ. திறமெல்லாம் வந்து என்றும் சிந்தா மணியாயிருந்த ஊனை சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே, சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே, சிந்து என்று சொல்லிய நா சிந்துமே. தித்திக்கும் தெள்ளமுதை தெள்ளமுதின் மேலான முத்திக்கனியே என் முத்தமிழே, முத்திக்கனியே என் முத்தமிழே, முத்திக்கனியே என் முத்தமிழே, முத்திக்கனியே என் முத்தமிழே.